ஒரு 30,000 தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை நான் அவங்கள தப்பு சொல்லலை, சொல்கிறேன். இந்த வேலை வந்து இவங்களுக்கு 30,000 கொடுத்தா இவங்க ஃபேமிலி என்ன கேட்க போகுது அப்படின்னு ஒரு தாட்டு கூட அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அந்த எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு மனிதாபிமானம் கிடையாது. யாரோ செத்ததுக்கு நான் எதுக்கு பண்ணணும், யாரோ ஒரு கான்ட்ராக்ட் கூட்டு வந்து யாரோ ஒரு தலைனா யாரோ ஒருத்தன் செத்தா அதுக்கு நாங்கள் ஏன் கொடுக்கணும், அது மாதிரி அவங்க போனால் போது கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டொனேஷனாக ஒரு இவங்க வாய் அடிக்கணும், இவங்க ஒரு ஆறுதல் கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக ஒரு 30,000 கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
இப்போ எங்கள் சித்தப்பா கண்ட்ரோமெண்ட் ஏரியாவில் இந்த வேலை பார்க்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு அவர் வந்து இவங்க 2 பேரையும் ரவியும் கண்ணையாவும் கூப்பிட்டுக்கிட்டு போயிட்டு 3 பேருமே அதில் இறந்துருக்காங்க. அப்போ பள்ளிக்கரணாவில் நடக்கிற வேலைக்கு இங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு வந்து ஏன் கூப்பிடணும்? ஏன்னா இந்த ஏரியாவில் போனால் இவங்க இருப்பாங்க, இந்த வேலை செய்கிறவங்க இருப்பாங்கன்னா. ஆனால் இவங்களும் வந்து இந்த வேலை செஞ்சால் எங்களுக்கு வந்து அவார்டு வருமோ ஒரு இது வருமோன்னு சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும், எதுனா ஒரு செலவுக்கு ஆகட்டுமேன்னு தான் இவங்களும் போகிறாங்களே தவிர இவங்களுக்கு வேறு வாழ்வாதாரம் இல்லை, இது மட்டும்தான்றதுனால தான் போகிறாங்க.